அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்போ பிரட் சான்வேஜ் செய்ய போகிறோம். பன் வச்சு தான் செய்வாங்க. பர்கர் மாதிரியும் நினச்சிக்கலாம், சான்வேஜ் மாதிரியும் நினச்சிக்கலாம். தேசிய கொடி மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். கேரட், முட்டைக்கோஸ், கேப்சிகம். இப்போ தவாவை வச்சு நம்ம ப்ரெட்டை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொர மொரப்பாக இருக்கும், இல்லைண்டா வதக்கு வதக்குன்னு இருக்கும். வேணா நீங்கள் நெய் போட்டு சூடு பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்க்க மாட்டேன், பெரியவங்களும் சாப்பிட்றோம்ல. இந்த பெரட்டி போட்டு சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு வறுத்தெல்லாம் வேணாம், நார்மலாக இருந்தால் போதும். ஒரு 5 முட்டை எடுத்துக்கிறேன். அது எல்லாத்தையும் உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்குவோம். பாருங்கள் எப்படி பக்காவாக வலிச்சு போடுதுண்டு. பொருள் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? சால்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான சால்ட்டு. இது பெப்பருங்க, எங்கள் குட்டி பாப்பா சொல்லும். தேவையானது பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா அடித்து பஞ்சு மாதிரி வர மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்புறம் தவா வச்சு நெய் போட்டுக்கோங்க. நெய்யெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு பாக்கெட்டை விட்டு வெளியில் வர மாட்டேங்குது. பாருங்க, தீத்துக்கல் மாதிரி வந்து உழுவுது பாருங்கள். தீத்துக்கல்னால் அந்த காலத்துலலாம் சாணம் போட்டு வீடு மொழுகுவாங்க, அதுக்கு தீத்துக்கல் போடுவாங்க. மண் வீட்டில் தான் மண் போட்டு மொழுகுவாங்க. அதுக்கு மேலே தீத்துக்கல் வள வளன்னு இருக்கிறது போடுவாங்க. முட்டையை நல்லா ஃபுல்லுக்கும் ஊற்றிடுங்க. தவா ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த ப்ரெட்டை போட்டு எடுத்துருங்க. இல்லைன்னா அடியில் நல்லா வேறு கலரில் வந்து தீஞ்சு போயிடும். முட்டை ப்ரெட்டு இல்லை, டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துருங்க. எனக்கு சுறுசுறுப்பு பத்தாது, நான் ஒரு சோம்பேறி. அவ்வளோதாங்க. அதோடு நம்ம இது முட்டையை பரட்டி போட்டுக்கலாம். சூப்பராக இருந்துச்சுல்ல? இதான் இன்னொரு வாட்டி. இப்போ அந்த முட்டையெல்லாம் கட் பண்ணி 2 பீஸாக ஒரு பீஸாக வச்சு அதுக்கு மேலே நம்ம கேரட்டு, கேப்சிகம், முட்டைக்கோசு எல்லாத்தையும் வச்சுருவோம். மல்லிக்கீரை இருந்தால் வச்சுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நம்மக்கிட்ட மல்லி அப்போ இதுக்கு கிடைக்கல, வச்சாச்சு. இப்போ வந்து சாஸ் ஊற்றிக்கோங்க, தக்காளி சாஸ் மேலே. அது மேலே நான் அப்போ தான் ரெடி பண்ணேன். அதை எடுத்து அப்படியே அந்த இதில் வச்சுட்டேன். இப்போ வந்து சீஸ் போட்டுக்குவோம். எல்லாமே ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கல்லு கல்லாக போச்சு.
பாருங்கள், ஏதோங்க எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு பசங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு சாப்பிட்டோன்னே வயிறு நிமிர்ந்து போச்சு. அதை ஒரு வாட்டி பரட்டி போட்டுக்கோங்க. நான் டக்குன்னு எடுத்துட்டேன். அதை ஒரு வாட்டி பரட்டி போட்டால் தான் நல்லா சீஸ் வந்து மெல்ட் ஆகும். இது பாருங்கள், எத்தனை வாட்டி இதையே அப்படியே உடையாம அது வந்துட்டு பாருங்கள் பெருசாக. இப்போ மறுபடியும் அதே மாதிரி காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். அதோட சீஸ் வச்சு எடுத்துக்கலாம். பரட்டி போட்டேன். நல்லா அழுத்தி தயவு செஞ்சு பரட்டி போட்டுக்கோங்க, நான் மறந்துட்டேன். பாருங்கள், எங்கள் பாப்பா சாப்பிட்றாங்க. அந்த சீஸை சூடு, சரியான சூடு, அதனால் புகையாக வருது. சீஸ் அப்படியே ஜவு மிட்டாய் மாதிரி வருது பாருங்கள். எங்கள் பாப்பா காட்டுது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க, தயார் பண்ணி கொடுங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குங்க. அவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்குது. முட்டைக்கோசு இருக்குது, கேரட் இருக்குது, கேப்சிகம் இருக்குது. இதெல்லாம் சத்துள்ள காய்கறிகள் இதெல்லாம். கேரட் கண்ணுக்கு நல்லது. முட்டைக்கோசு சுண்ணாம்பு சத்து, ரொம்ப உடம்புக்கு கால்சியம் சத்து. அடுத்தது கேப்சிகம் இரும்பு சத்து. இதுதாங்க எனக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்டில் போடுங்க. நான் அதே மாதிரியே ரெடி பண்ணி தான் போடுறேன் வீடியோ. என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கறது மக்களுக்கு ரொம்ப நன்றி. மக்களே, உறவுகளே, வணக்கம். நன்றி, வணக்கம்.